ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சூப்பரான கேரளா ஸ்டைல் டீ கடை உள்ளி பக்கோடா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். கேரளா உள்ளி பக்கோடா செய்ய கால் கிலோ வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண வெங்காயமெல்லாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து இது போல் நசுக்கி உதிர்த்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இது போல் உதிரியாக இருக்கணும், அப்போ தான் வெங்காய பக்கோடா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக இது போல் உதிர்த்தி விட்டதும் ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை கையில் இது போல் ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டுக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அப்படியே கலந்து கொடுத்துடலாம். எதுக்காகன்னா நம்ம பக்கோடா செய்கிறப்போ வெங்காயத்திலிருந்து தண்ணி வரும். இது போல் உப்பு மிளகாத்தூள் சேர்த்து கலந்து ஒரு பத்து நிமிஷம் வைக்கும்போது வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். நம்ம செய்கிற பக்கோடாவும் கிறிஸ்பியாக இருக்கும். இது போல் கலந்துடுங்க. பாருங்கள், இது போல் உதிரியாக கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் கலந்த வெங்காயத்தை பத்து நிமிஷம் எடுத்து வைக்கலாம். அடுத்ததாக கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு சிட்டிகை சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. கால் கிலோ வெங்காயம் கட் பண்ணிங்கன்னா கால் டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் மிளகுத்தூள் சேர்க்கும்போது கூட்டியோ குறைச்சியோ உங்கள் விருப்பத்துக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது போல் கலந்து கொடுத்துடுங்க. இது போல் கலந்து ஆனதும் ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜாஸ்தி மாவு சேர்க்காதீங்க. இது போல் செஞ்சிங்கன்னா உள்ளி பக்கோடா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக அரிசி மாவு மைதா மாவு சேர்த்ததும் தண்ணி சேர்க்காம இது போல் கலந்து கொடுங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றி கலக்காதீங்க, தெளித்து கலந்துக்கலாம். நான் இது வரைக்கும் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, அப்படியே கலந்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து ஆனதும் பக்கோடா எண்ணெயில் போடுறதுக்கு வருதான்னு கையில் இது போல் பிடிச்சி பாருங்கள். இது போல் பிடிச்சி பார்க்கும்போது இந்த மாதிரி உருண்டை வந்துச்சுன்னா அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உள்ளி பக்கோடா செய்யும்போது வர வரான்னு இருந்துச்சுன்னா இது போல் உருண்டை பிடிக்க வரலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை வரணும், ஜாஸ்தி தண்ணி சேர்க்கக்கூடாது. பட்டும் படாமல் இது போல் இருக்கணும் மாவு. ஒரு கடாயில் எண்ணெய் சூடுபடுத்தியிருக்கேன். கட்டை வயலால் அமுத்தி எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இது போல் உள்ளி பக்கோடா செய்யும்போது மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் இருக்கிற பக்கோடாலாம் உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெயில் போட்டதும் லைட்டாக பிரிஞ்சு வரும் பக்கோடா. உடனே கலந்து கொடுக்காதீங்க, ரெண்டு நிமிஷம் விட்டு இது போல் திருப்பி போடுங்க.
இந்த உள்ளி பக்கோடா எண்ணெயில் போடும்போது எண்ணெயில் போட்டு ஆனதும்
எண்ணெய் நல்லா காயட்டுன்னு போடுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக வச்சு எடுங்க. ஒரு பேட்ச் வேகிறதுக்கு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆகும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க.
இது போல் டைம் கொடுத்து வேக வச்சு எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும்.
ஈவினிங் டீ டைமில் அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், மைதா மாவு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதும். மொறு மொறுன்னு இந்த உள்ளி பக்கோடா செய்யலாம்.
பாருங்க.
பாருங்க, உள்ளி பக்கோடா கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது.
இது போல் செஞ்சிங்கன்னா உடனே காலியாகும்.
கேரளா உள்ளி பக்கோடா நீங்களும் ஒரு முறை செய்யுங்க. மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்யலாம்.
அவ்வளோதான்.
சூப்பரான கேரளா உள்ளி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
இந்த
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க.
அப்போ தான் நான்.
போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.